செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். பல விடயங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக தொடர்பில்லாத செய்திகளின் அப்பால் நிகழ்ச்சிகளுக்கு கீழெல்லாம் பல தகவல்களை நீங்கள் பதிவிட்டிருந்தீர்கள். பல தகவல்களூடாக பல விடயங்களை நீங்கள் கேட்டிருந்தீர்கள். என்ன தொடர்ச்சியாக நீங்கள் ஒரு விடயத்தை தொடாமல் இருக்கிறீர்கள் அல்லது தொடர்ச்சியாக ஒரு விடயம் கலந்துரையாடப்படாமல் இருக்கிறது, அந்த இடத்திலிருந்து நீங்கள் கடந்து சென்று விட்டீர்களா என்று கேட்டிருந்தீர்கள். நாங்கள் இந்த தளத்திலே குறிப்பிடுகின்ற விடயம் என்பது மக்களுக்கு அறிவூட்டுகின்ற வகையிலும், மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலும், மக்களின் அரசியல் மக்களுக்காகவே என்கின்ற அடிப்படையிலும், ஊடகங்கள் என்பது மக்களினுடைய ஒரு காவல் நாய் என்கின்ற வகையிலும், மக்களை பிழையான வகையில் யாரும் வழிநடத்தி விடக் கூடாது என்பதன் அடிப்படையில் தான் இந்த தளத்திலே நாங்கள் ஒரு கருத்தை முன்வைக்கின்றோமே ஒழிய யார் மீதும் தனிப்பட்ட கோபமோ அல்லது தனிப்பட்ட வெறுப்போ அல்ல. அனைவரோடும் நாங்கள் அன்போடும் பண்போடும் பழகி கொண்டிருக்கிறோம். அரசியல் ரீதியாக விமர்சனங்கள் என்பதனை முன்வைக்கின்ற போது நாங்கள் அந்த விடயங்களிலிருந்து தவறாமல் தொடர்ச்சியான அந்த கருத்துக்களை முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்தில் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பதில் தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் அவர்கள் கட்சியினுடைய தெளிவான நிலைப்பாடு, கட்சிக்குரிய ஒருவரைத்தான் நாங்கள் இந்த இடத்திலே முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவோம் என்பதோடு கட்சியினுடைய அங்கத்தவராக இருக்கக்கூடிய ஒருவரைத்தான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவோம், எங்களோடு இருக்கக்கூடிய எங்களோடு இணங்கி செயற்படக்கூடிய ஒருவரைத்தான் நாங்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவோம் என்று கூறுகின்றார். நீங்கள் அவர் கூறுகின்ற விடயத்தை சற்று பாருங்கள், அதற்கு பின்னர் நாங்கள் பார்க்கலாம் சி வி கே சிவஞானம் அவர்கள் என்ன கூறுகிறார் என்று. இப்போது நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சி வி கே சிவஞானத்திடம் இருக்கக்கூடிய வெறுப்பு அல்லது அதிருப்தி என்பது அன்றைய காலகட்டத்திலே தானும் தமிழரசு கட்சியின் ஒரு முக்கியஸ்தராக இருந்தேன், முன்னாள் மாநகர சபையினுடைய ஆணையாளராக இருந்தேன், விடுதலை புலிகளால் மிகவும் நேசிக்கப்பட்ட என்னை விட்டுவிட்டு C V C V Vigneswaran அவர்களை தமிழரசு கட்சி அன்று தெரிவு செய்தது. அது அவருக்கு தொடர்ச்சியான வெறுப்பாக இருந்தது. அதனை அவர் மாகாண சபையில் சபை முதல்வராக இருந்த போதும் அதனை தெளிவாகவே பல விடயங்களிலே கோடிட்டு காட்டியிருந்தார். ஆனால் சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய தெரிவு என்பது சம்பந்தன் அவர்களுடைய முடிவும் மாவை சேனாதிராஜாவுடைய விட்டுக் கொடுப்பும் தான் அங்கிருந்தது. மாவை சேனாதிராஜா முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்க முற்பட்ட போது மஹிந்த ராஜபக்சவை எதிர்ப்பதற்காக ஒரு வலுவான மக்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு முக்கிய முகம் ஒன்றை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்று சம்பந்தன் அவர்களின் முடிவும் அன்று இருந்த கட்சியினுடைய ஒரு சிலருடைய நிலையான முடிவுமாகத்தான் விக்னேஸ்வரன் அவர்களுடைய வரவு இருந்தது. அது கட்சிக்கு அப்பால் பட்டதல்ல. அதன் பின்னர் கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் அதனை ஏற்றுக்கொண்டார்கள். எங்கு விக்னேஸ்வரனுக்கும் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் முறுகல் வருகிறது என்றால், சம்பந்தனை மேய்த்தது போல் சுமந்திரன் விக்னேஸ்வரனை மேய்ப்பதற்கு முற்பட்ட போதுதான் அதனை உதறி தள்ளிய விக்னேஸ்வரன் அவர்கள் சற்று முரணான முடிவெடுத்து விக்னேஸ்வரனுக்கு எதிராக சபை தீர்மானம் எடுப்பதற்காக அன்று ஆளுநராக இருந்த ரெஜினோல்ட் குரே அவர்களின் உதவியை நாடுவதில் கூட தமிழரசு கட்சி சென்ற போது சம்பந்தன் அதனை தடுத்து நிறுத்தியிருந்தார். இந்த விக்னேஸ்வரன் தமிழரசு கட்சி முருகல் என்பது சுமந்திரன் விக்னேஸ்வரன் முருகலைத்தான் பின்னிட்ட நாட்களில் அது தமிழரசு கட்சி விக்னேஸ்வரன் முருகலாக மாறியது. அதன் பின்னர் விக்னேஸ்வரன் மீது பல அரசியல் ரீதியான விமர்சனங்கள், பல முரண் நிலைகள், அரசியலில் முரணான கருத்துக்கள், அவர் மீதான பல விமர்சனங்களை அவரே பதில் சொல்லாமல் சென்று விட்டார். அதன் பின்னர் பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளும் அவர்கள் மீது தொடர்ச்சியாக எழுந்து கொண்டிருந்தன. இது விக்னேஸ்வரனுடைய வரவு. இப்போது சி வி கே சிவஞானம் அவர்களுடைய கூற்றின்படி அவர்கள் நினைக்கின்ற அல்லது அவர்கள் எதிர்பார்க்கின்ற அந்த முதலமைச்சர் வேட்பாளர் யார்? நீங்கள் எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அவசர அவசரமாக சி வி கே சிவஞானம் அவர்கள் இதனை கூற வேண்டும்? இதன் பின்னணியில் என்ன நிகழ்ச்சி நிரல் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது தொடர்பில் பார்ப்பதற்கு முதல் சி வி கே சிவஞானம் கட்சியின் முடிவுதான் இறுதி முடிவு என்கின்றார். வருகின்ற ஐந்தாம் தேதி இடம்பெறப் போகின்ற பூரணை நாளில் இலங்கை தமிழரசு கட்சியின் கூடுதலான மத்திய குழு என்பது போயா தினங்களில் தான், பூரணை தினத்தில் தான் அவர்கள் விடுமுறை என்பதாலும் இன்னும் பல காரணங்களாலும் அன்றைய நாளை தெரிவு செய்வது. அதன் அடிப்படையில் ஐந்தாம் தேதி அன்று அவர்கள் அந்த கூட்டத்தை நடத்துகிறார்கள். அன்றைய கூட்டத்திலே மாகாண சபை தேர்தல் ஒன்று முன்வரு முன்வைக்கப்படுமாக இருந்தால் எமது கட்சியின் சார்பில் நாம் யாரை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவது என்று கேட்கின்ற போது அங்கு இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் கூறியதற்கு அடிப்படையில் அங்கிருக்கக்கூடிய கட்சியின் நிர்வாகிகளில் ஒரு சிலர் முன்மொழிந்து வழிமொழிவார்கள். அவர் இவர்தான் இவர்தான் கூறினார், கட்சி என்ன கூறுகிறதோ அதுதான் என்னுடைய முடிவு என்று இவரைத்தான் கட்சி கூறப்போகிறது. அதற்கு முன்னதாக இப்போது கட்டியக்காரர் போன்று சி வி கே சிவஞானம் அவர்கள் ஆரூடம் கூறிவிட்டார். அவர் யார் என்று நீங்கள் தேடுகிறீர்கள். இந்த காணொலியை பாருங்கள், இவர்தான் அவர்.
நான் கட்சிகிட்ட கேட்பேன், அதை நான் பகிரங்கமாக சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொல்லியிருக்கிறேன். நான் முன் வருவேன்னு சொன்னால் அதான் கட்சியில் தீர்மானம் இல்லையே. கட்சி தீர்மானிக்க வேணும். கட்சி அதை பற்றி ஒரு தீர்மானம் எடுக்கல. ஆனால் கட்சிகிட்ட நான் கேட்பேன். கட்சி அங்கீகரித்தால் நான் போட்டிடுவேன். கட்சி இல்லை, இதை விட சிறப்பான இன்னொரு வேட்பாளர் இருக்கிறாருன்னு சொன்னால் அது கட்சி தீர்மானம் தான் என்னுடைய தீர்மானமாக இருக்கும். அதில் எந்த எந்த காலத்திலையும் எந்த விதமான சந்தேகமும் இருக்காது. கட்சி ஒரு தீர்மானத்தை எடுத்தால் அதுதான் எங்கள் ஒவ்வொருவருடைய தீர்மானமாகவும் இருக்கும். ஜனாதிபதி தேர்தலில் ஒருவரை ஆதரிக்கிறதாக கட்சி தீர்மானம் எடுத்தால் அந்த தீர்மானம்தான் அத்தனை கட்சி உறுப்பினர்களுடைய தீர்மானமாகவும் இருக்க வேண்டும்.
இப்போது உங்களுக்கு புரிந்திருக்கு ஏன் சி வி கே சிவஞானம் அவர்கள் இந்த அவசர அவசரமாக இந்த முடிவை அறிவிக்க வேண்டும், இதன் பின்னணியில் என்ன நிகழ்ச்சி நிரல் இருக்கின்றது என்று தேடுகின்ற போதுதான் இந்த மாகாண சபை தேர்தல் ஒன்று அமையுமாக இருந்தால் அதில் தமிழரசு கட்சி தனித்து ஆட்சி அமைக்குமா என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றது. இப்போது வடமாகாணத்தை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியிடம் கொள்கைகள் என்பது இல்லை. கிழக்கு மாகாணம் அந்த விடயத்தில் ஓரளவு பரவாயில்லை என்று கூறப்படுகிறது. எந்த ஒரு விட்டுக் கொடுப்போ அல்லது ஆயுத குழுக்களோடு தொடர்பு இல்லாமல் இருக்கின்றது. மாநகர சபையில் ஒரு மாநகர முதல்வருக்காக டக்ளஸ் தேவானந்தாவின் வாசல்படி ஏறி சென்ற சிவஞானம் அவர்கள் வருகின்ற மாகாண சபையில் சுமந்திரனை முதலமைச்சராக்குவதற்கு மஹிந்த ராஜபக்சவின் உதவியை கூட நாடுவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி பார்க்கின்ற போது இது சாத்தியமா என்று நீங்கள் கேட்கலாம். மாநகர சபை முதல்வருக்காக டக்ளஸின் வாசல்படி ஏறிய சி வி கே சிவஞானத்துக்கு இன்னும் யாருடைய வாசல்படி ஏறியாவது சுமந்திரனை முதலமைச்சராக்க வேண்டும் என்பதில் சி வி கே சிவஞானம் தெளிவாக இருக்கின்றார். இப்போது உங்களுக்கு புரியும் டிடிஎன்ஏ முடிவு என்ன என்று. இப்போது இந்தியா கூறிவிட்டது, விருப்பு வெறுப்புகளை கடந்து எல்லோருமாக இணைந்து வடமாகாண சபை தேர்தலை எதிர்கொள்ளுங்கள். அந்த அடிப்படையில் சுமந்திரன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை தமிழரசு கட்சி ஆணித்தரமாக கூறுகிறது என்றால் யாழில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்தின் இறுதி முடிவு என்றுதான் கூறப்படுகிறது. அண்மை காலங்களாக பார்த்திருப்பீர்கள், இந்திய தூதரகத்தின் ஏற்பாட்டில் அல்லது இந்திய தூதரகங்கள் கூடுதலாக சந்திக்கக்கூடிய இடங்களில் இளம் அரசியல்வாதிகள், இளம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், இளம் தலைவர்கள் என்கின்ற ஒரு கருத்தாடல் ஒன்றை ஆரம்பித்திருக்கிறது இந்திய தூதரகம். அதன் பின்னணி என்னவென்று சொன்னால், இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆக குறைந்தது இந்தியா வடமாகாணத்தில் தனக்கு ஆதரவான ஒருவரை முதலமைச்சராக்குகின்ற கனவில் அதிக தீவிரத்தோடு இருக்கின்றது. அந்த தன்மையின் அடிப்படையில் டிடிஎன்ஏ கட்சி இன்று அந்த கட்சியினுடைய பலம் பலவீனம் என்பதற்கு அப்பால் அந்த கட்சியும் சுமந்திரனை ஆதரிக்க வேண்டும். எல்லோரும் இறுதியாக ஒரு முடிவு எடுப்பார்கள், நாங்கள் வலுவாக அனைவருமாக சேர்ந்து தேசிய மக்கள் சக்தியை எதிர்க்க வேண்டும், அந்த எதிர்ப்பை வடமாகாண சபையில் காட்ட வேண்டும், அனைவரும் ஒன்றுபடுவோம் என்று டிடிஎன்ஏ கடந்த காலங்களில் இருந்த போன்ற இலங்கை தமிழரசு கட்சியை இணைந்து ஒரு கூட்டணியை உருவாக்குவார்கள். இது அனுரவுக்கு எதிரான கூட்டணி என்று அதற்கு பொருள் கூறப்படும். வருகின்ற ஐந்தாம் தேதி இடம்பெறுகின்ற இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்திலே இந்த விடயங்கள் விவாதிக்கப்படுவதற்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்திய இந்தியா பூடகமாக இன்னும் ஒரு விடயத்தை கூறியிருக்கின்றது. அதாவது ஜனாதிபதி பொது வேட்பாளர் விடயத்தில் தீவிரம் காட்டியவர்கள் அல்லது கட்சியின் முடிவை மீறியவர்கள் மீது அழுத்தம் கொடுங்கள், முடிவெடுத்து விடாதீர்கள். மாகாண சபை தேர்தல் முடிந்த பிற்பாடு அவர்கள் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை அல்ல கட்சியை விட்டு நீக்குகிற முடிவுக்கு கூட நீங்கள் செல்லலாம். அதற்கு முன்னால் சென்றால் அது கட்சியை இன்னும் ஒரு விதத்தில் பலவீனப்படுத்தி சிறுமைப்படுத்திவிடும் என்கின்ற ஆலோசனையும் இந்திய தூதரகத்தால் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒட்டுமொத்தத்தில் வடமாகாண முதலமைச்சருக்கு வாக்களிக்க வேண்டிய பொறுப்பு மட்டும்தான் மக்களுக்குரியதை ஒழிய யார் முதலமைச்சர் என்பதனை முடிவெடுத்து விட்டது இந்தியா.
என்பிபியின் நிலைப்பாடு எப்படி இருக்க போகிறது என்று உங்களுடைய அந்த சாயல் அல்லது உங்களுடைய அந்த தேடல் புரிகிறது. வடமாகாணத்தை பொறுத்தவரையில் அனுரகுமாரவும் இலக்கு வைத்த ஒரு நகர்வை மேற்கொள்கிறார். போதை ஒழிப்பு, போதை வஸ்துக்களோடு தொடர்பானவர்கள் கைது, அளவுக்கு மீறிய பணம் வைத்திருக்கக்கூடிய முறையற்ற விதத்தில் பணம் ஈட்டியவர்கள் கைது, விசாரணை என்கின்ற ஒரு வலையமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கின்றது. இது வடமாகாண மக்களால் ஒரு வகையில் ரசிக்கப்படுகிறது. அப்படி பார்க்கின்ற போது வடமாகாண மக்கள் என்ன முடிவெடுப்பார்கள் என்று யாரும் கணிக்க முடியாமல் இருக்கிறது. கட்சிகளின் ஒற்றுமையை அங்கீகரிக்க போகிறார்களா அல்லது தேசிய மக்கள் சக்தியின் வரவை அங்கீகரிக்க போகிறார்களா என்பது ஒரு பூடகமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இலங்கை தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் நாடாளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் தேசிய மக்கள் சக்தியை வரவழைத்து வெற்றி பெற வைத்த பெருமை சுமந்திரனை சாரும். காரணம் என்னவென்று சொன்னால், ஒரு தோல்வியுற்ற தலைவர் என்பது அடிமட்டத்திலிருந்து பின்னர் அதனை படிக்க வேண்டும். பதவி ஆசைகளுக்காக அதனை கைவிட்டு அந்த கட்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துச் செல்வதை விட தன்னுடைய முடிவை கட்சியின் முடிவாக மாற்றுவது என்பது என்பிபியினுடைய வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் உறுதி செய்தது. அன்று நாடாளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் தெரிவின் போது இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் சுமந்திரன் அணியின் எட்டு வேட்பாளர் நிறுத்தப்பட்டமைதான் என்பிபியினுடைய வெற்றியாக மாறியதை ஒழிய வேறு ஒன்றுமல்ல. அதன் பின்னர் தொடர் தோல்விகளை சந்தித்த சுமந்திரன் தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவில் தோல்வி, அதன் பின்னர் இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் சுமந்திரனுடைய தொகுதியிலே அதிக வாக்கெடுத்து அதில் தோல்வி, நடந்து முடிந்த உள்ளூராட்சி சபையில் வட்டாரத்தில் தோல்வி, இனி வரப்போகின்ற மாகாண சபையில் என்பிபி வடமாகாண சபையை கைப்பற்றியது என்கின்ற பெருமையோடு சுமந்திரன் அவர்கள் அரசியலிலிருந்து விடை பெறுவார் என்று எல்லோரும் எதிர்பார்க்க. இதுவையெல்லாம் விமர்சனம் தான். சுமந்திரன் உண்மையில் இனத்துக்கு தேவையானவர். அவர் பல சட்ட ரீதியான விடயங்களை கையாளுகிறார், சட்ட நுணுக்கங்களோடு அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது முக்கியமாக தேவையான ஒரு விடயம். ஆனால் அரசியல் ரீதியாக சுமந்திரனிடம் அந்த பாண்டித்தியம் இல்லை. அரசியல் சாணக்கியம் வேறு, சட்ட புலமை வேறு. இப்போது இருக்கக்கூடிய tamil அரசியல் தலைவர்கள் பலர் இரண்டையும் ஒன்றாக பார்க்கிறார்கள். சம்பந்தன் அவர்கள் அரசியலை முழு நேரமாக எடுத்துக்கொண்ட போது அவர் சட்டத்துறையிலிருந்து விடை கொடுத்தார். அந்த இடத்திலிருந்து அரசியல்வாதியாக மாறினார். இரண்டு பரிணாமங்களிலும் ஒருவர் பயணிக்க முடியாது. சுமந்திரனை பொறுத்தவரையில் சட்டப்புலமையுள்ளவர். அவர் பல விடயங்களை மிக நுணுக்கமாக கையாளுகின்றார். ஆனால் அரசியல் என்பது அவரை பொறுத்தவரையில் அது வெகு தூரம் என்றுதான் இப்போது வரைக்கும் கூறக்கூடியதா இருக்கின்றது. இவ்வாறான சூழ்நிலைதான் வடமாகாணத்தில் நிலவிக் கொண்டிருக்கின்றது. உங்களுடைய மன ஓட்டம் புரிகிறது. சி வி கே சிவஞானத்தின் அவசரம் தொடர்பில் நீங்கள் குறிப்பிட்டீர்களே, ஏன் அந்த அந்த இன்னும் ஒரு காரணத்தை ஏன் குறிப்பிடவில்லை என்று. இன்னும் ஒரு காரணம் என்ன? சி வி கே சிவஞானம் அச்சப்படுவது எதனால்? அவர் இதுக்காக ஏன் அச்சப்படுகிறார் என்கின்ற சூழ்நிலையில் பரவலாக சமூக வலைத்தளங்களிலும் சிவில் சமூகங்கள் மத்தியிலும் இளஞ்செழியன் என்கின்ற ஒரு பெயர், முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியனுடைய பெயர் உச்சரிக்கப்படுகிறது. ஒருவேளை இளஞ்செழியனுடைய பெயரை அனைவருமாக சேர்ந்து முன்மொழிந்து விட்டால் அதற்கு தம்முடைய கட்சியும் ஒத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற அச்சத்தில் இப்போது சுமந்திரனின் பெயரை முன்மொழிவதற்கு முதலில் கட்சியின் முடிவே எமது முடிவு என்று சுமந்திரனின் பெயரை முன்மொழிய போகிறார்கள். அவ்வாறு வருகின்ற போது யார் முன்னர் முன்மொழிகிறார்களோ அதுதான் முடிவாக இருக்க போகிறது. சுமந்திரனும் அதன் பின்னர் கூறுவார், இந்த காணொலியில் நீங்கள் பார்த்தது போன்று கட்சியின் முடிவை என்னால் மீற முடியாது, கட்சி முடிவெடுத்து விட்டது, அப்படி ஏன் கட்சியோடு கதையுங்கள் என்று. கட்சியோடு ஏன் கதைக்க வேண்டும்? அதனை கட்சியை கதைக்கக்கூடியதே சுமந்திரன் என்கின்ற போது கட்சியோடு கதைப்பதற்கு வாய்ப்பில்லை. எனவே வடமாகாணத்தில் மும்முனை போட்டிக்கு அதிக சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. ஒருவேளை முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் அவர்கள் அந்த களத்தில் இறங்குவாராக இருந்தால் நாங்கள் மீண்டும் ஒரு சட்டத்தரணியை நம்பி வடமாகாணத்தை கொடுக்க தயாரில்லை என்று அரசியல்வாதிகள், குறிப்பாக தமிழரசு கட்சியில் இருக்கக்கூடிய பலர் விமர்சனம் முன்வைக்கின்றார்கள். சி சி வி விக்னேஸ்வரன் அவர்களுடைய நிலை வேறு, இளஞ்செழியனுடைய நிலை வேறு என்று அங்கு கூறப்படுகிறது. இளஞ்செழியன் அதிக காலங்கள் மக்களோடும் அந்த மண்ணோடும் வாழ்ந்தவர். சி வி விக்னேஸ்வரன் என்பவர் மக்களுக்கும் மண்ணுக்கும் தொடர்பில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர் என்கின்ற ஒரு விமர்சனமும் பலர் மத்தியில் முன்வைக்கப்படுகிறது. அது எல்லாவற்றுக்கும் அப்பால் டிடிஎன்ஏ பொறுத்தவரையில் இந்தியாவின் முடிவை டிடிஎன்ஏ மீறி செல்லாது. ஒருவேளை எல்லா விமர்சனங்களையும் தாண்டி டிடிஎன்ஏ ஒரு முடிவை எடுக்குமாக இருந்தால் அந்த இடத்தில் யார் முதலமைச்சர் என்பதை தீர்மானிக்க போகின்ற சக்தியாக மக்கள் மாறுவார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் இன்று வாக்குகள் மக்களின் கையில் தான் இருக்கின்றது. சுமந்திரனை பொறுத்தவரையில் யாழ் மாவட்டத்தில் அவர் எத்தனை கூட்டங்களை போட் நடத்தினால் என்ன, மக்கள் சந்திப்புகளை நடத்தினால் என்ன, அவர் இன்று ஒரு தோல்வியுற்ற தலைவராக இருக்கின்றார். அவர் அந்த தோல்வியிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ளாத வரைக்கும் மக்களை பொறுத்தவரையில் அவர்கள் தொடர் தோல்வியை அவருக்கு வழங்குவார்கள். அந்த தோல்வி யாரை பாதிக்கும்? தொடர்ச்சியாக கட்சியை பாதிக்கும். எனவே கட்சியை பாதிக்கின்ற போது அந்த கட்சியின் பாதிப்பு என்பது கட்சிக்கு ஒரு பெரும் நெருக்கடியை கொடுக்கும். அவ்வாறுதான் ஒரு தொங்கு மாகாண சபை அமைந்தால் கூட அதில் எல்லோரும் எதிர்பார்ப்பது போன்று தமிழரசு கட்சியின் சி வி கே சிவஞானம், மஹிந்த ராஜபக்சவின் கட்சி, டக்ளஸ் தேவானந்தாவின் கட்சி, அங்கிருக்கக்கூடிய எதிர்கட்சிகள், அதாவது அணு அனுரவை எதிர்ப்பதற்கு அனைவரோடும் நாங்கள் ஒன்று சேர்ந்தோம் என்று கூறி சுமந்திரனை முதலமைச்சராக்குவதற்கும் அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இவை எல்லாம் திரைமறைவிலே ரகசிய பேச்சுக்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. கிழக்கு மாகாணம் தொடர்பிலும் உங்களுடைய ஆதங்கம் புரிகிறது. கிழக்கு மாகாணத்தில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அண்மையிலே அஷ்ரப் அவர்களுடைய புத்தக வெளியீட்டிலே அதாவுல்லாவும் இருந்தார், சுமந்திரனும் இருந்தார், ரவுஃப் ஹக்கீமும் இருந்தார். அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் நேற்றைய தினம் ஒரு விழா ஒன்றிலே, அங்கு இடம்பெறுகின்ற பாடசாலை விழா ஒன்றிலே மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் இருக்கின்றார். ஒருவேளை வடக்கில் சுமந்திரனும் கிழக்கில் சாணக்கியனும் முதலமைச்சர் வேட்பாளராக களமிறங்குவதற்கும் அதிக சந்தர்ப்பங்கள் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவை பொறுத்தவரையில் அனுரவோடு கடும் அழுத்தத்தின் பின்னர் அனுரவின் நிலைப்பாடு அந்த சினிமா பட பாணியில் இருப்பதாக கூறப்படுகிறது. வடிவேலனுடைய காமெடியில் கூறப்படுவது போன்று, பேக்கரி உனக்கு அக்கா எனக்கு என்று கூறுவது போன்றுதான் அந்த காமெடி இருப்பதாக கூறப்படுகிறது. இந்தியாவோடு மோதி பிரயோசனம் இல்லை, இந்தியாவை நாங்கள் அரவணைத்துத்தான் செல்ல வேண்டும், இந்தியாவை நாங்கள் மோதினால் கோட்டாபாய ராஜபக்ச போன்று நம்மை ஓட விட்டு விடுவார்கள் என்கின்ற ஒரு அச்சம் அனுரவுக்கு இருப்பதனால் கிட்டத்தட்ட பிரதமர் ஹரணி அவர்கள் டெல்லி சென்று வந்த பின்னர் ஒட்டுமொத்த முடிவுகளும் மாறப்பட்டு விட்டன. பிமல் ரட்நாயக்கவின் அமைச்சு பதவி மாற்றப்பட்ட பின்னர் குறித்த பிமல் ரட்நாயக்கவின் அமைச்சு பதவிக்கு நியமிக்கப்பட்ட அமைச்சர் அவசர அவசரமாக இந்தியா சென்று வந்த பின்னர் அனுரவினுடைய நிலைப்பாடுகளும் மாறிவிட்டது. கடந்த காலங்களில் மத்தாளங்களாக இருந்த அரசாங்கங்கள் இப்போது இருக்கக்கூடிய அனுர அரசாங்கங்களில் இந்த மத்தாளம் கிழிந்து விடுமோ என்கின்ற அச்சம் இருப்பதாக இது கூறப்படுகிறது. அந்த அளவுக்கு நெருக்கடிகள் அதிகரித்து விட்டன. இப்படி இருக்கின்ற போது கிழக்கு மாகாணத்தில் சாணக்கியன் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டால் முஸ்லிம் கட்சிகள் அனைத்தும் ஒரு முஸ்லிம் கூட்டமைப்பு என்றும் tamil கட்சிகள் டிடிஎன்ஏ டிஎன்ஏ இணைந்து ஒரு கூட்டணி என்றும் உருவாகுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. திருகோணமலை தேர்தல் தேர்தலிலே நாடாளுமன்றத்திலே கடந்த முறை டிடிஎன்ஏ தமிழரசு கட்சி இணைந்து போட்டியிட்டிருந்தது. அவ்வாறான சூழ்நிலையில் எதுவும் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அப்படி நடத்தப்படுமாக இருந்தால் முதலமைச்சர் தமிழரசு கட்சியின் வேட்பாளராகவும் நான்கு அமைச்சர்களை சஜித் அணி முஸ்லீம் முஸ்லீம் கட்சிகளுக்கு இரண்டு அடங்கலாக டிடிஎன்ஏ ஒன்று என்று கொடுத்துவிட்டு தவிசாளர் பிரதி தவிசாளர்களை கூட ஒரு பங்கீட்டளவில் பகிர்ந்து கொள்வதற்கும் முதலமைச்சரை கூட கடந்த காலங்கள் போன்று முன்பகுதியை தமிழரசு கட்சியும் பின்பகுதியை முஸ்லீம் தலைமை ஒன்றும் பகிர்ந்து கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. இப்போது வடக்கு கிழக்கின் முதலமைச்சர் வேட்பாளர்களை தீர்மானிக்கின்ற மிக பெரும் சக்தியாக இருப்பது கொழும்பில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகம். அவர்களோடு தான் இவர்களும் கதைக்கின்றார்கள். இன்னும் ஒரு விடயம் எல்லோரும் பெரிதாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். சுவிஸ் நாட்டுக்கு இலங்கை அரசாங்கத்தின் சார்பிலும் எதிர்க்கட்சிகளின் சார்பிலும் பல உறுப்பினர்கள் சென்று ஆட்சி முறை தொடர்பாக சந்தித்தார்கள் என்கின்ற கருத்துக்கள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இவ்வாறான ஒரு தகவல் பேசப்படுகின்றது. அண்மையில் அரசியல் கட்சிகளின் செயலாளர்களுக்கும் மற்றவர்களுக்கும் சுவிட்சர்லாந்துக்கு விஜயம் செய்த சம்பந்தமான தகவல்களை தருவதற்காக அண்மையிலே தூதுவர் ஷிரி வோல்ட் அம்மையார் அவர்கள் அழைப்பின் பேரில் சுமந்திரன் சந்தித்ததாக கூறப்படும். சுவிட்சர்லாந்து நாட்டுக்கு கடந்த ஓரிரு வாரங்களுக்கு முன்னர் இலங்கையில் இருக்கக்கூடிய அரச மற்றும் எதிர் மற்றும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் பலர் வருகை தந்திருந்தார்கள் ஆட்சி முறை தொடர்பில் பார்ப்பதற்காக. அதனால் எதுவும் நடக்கப் போவதல்ல. சுமந்திரனை சந்தித்தது என்பது சுமந்திரனை அவர் அழைத்து சந்தித்தாரா அல்லது சுமந்திரன் அவரிடம் அழைப்பு கேட்டு சென்றாரா என்பது எமக்கு தெரியாது. இது சுமந்திரனுடைய சமூக வலைத்தளத்தின் பதிவுதான் இப்படி இருக்கின்றது. சுவிஸ் தூதரகம் இது தொடர்பில் தாம் அழைத்ததாகவா அல்லது தாம் அழைத்து சுமந்திரன் வந்தால் இது எல்லாம் நடைபெற இது ஒரு பெரிய விடயம் அல்ல. காரணம் என்னவென்று சொன்னால், நல்லாட்சி காலத்திலே ஜெயம்பதி தலைமையிலே இப்போது இருக்கக்கூடிய சபை முதல்வர் பிமல் ரட்நாயக் அடங்கலாக பலர் வந்திருந்தார்கள். அன்றைய காலப்பகுதியிலே இலங்கை தமிழரசு கட்சி அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறான ஒரு கலந்துரையாடலுக்காக வந்தது. அதில் ஒன்றும் நடைபெறுவதில்லை. ஒவ்வொரு அரசாங்கங்கள் வருகின்ற போதும் இவ்வாறான ஒரு சுற்றுலா அல்லது இவ்வாறான ஒரு கலந்துரையாடல் ஒன்றை சுவிட்சர்லாந்து ஏற்படுத்துவது வழமை. இதனால் நாட்டுக்கு பயனுமல்ல அல்லது யாருக்கு பயனுமல்ல, அதில் வந்து செல்லுகின்ற அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கு ஒரு பயன் என்பதை விட அவர்களுக்கு அந்த நாட்டினுடைய நடைமுறை திட்டங்களை தெளிவுபடுத்துகின்ற ஒரு செயற்பாடு இருக்கின்றது. கடந்த முறை நல்லாட்சி காலத்திலே ஜெயம்பதி வந்தபோது குறிப்பிட்டார், அவர்கள் வருகின்ற போது சுமந்திரன் கூறுகின்ற எக்கிய ஆட்சியை அங்கு நடைமுறையில் வருவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக பெரும் விவாதம் இடம்பெற்ற போது இலங்கையை பொறுத்தவரையில் ரணில் ஆதரித்தால் அதனை மைத்திரி எதிர்ப்பார், மைத்திரியை ஆதரித்தால் ரணில் எதிர்ப்பார். எனவே இலங்கையில் எதுவும் சாத்தியமில்லை என்று அன்றைய காலப்பகுதியிலே அவரை சந்திக்கின்ற போது அவர் குறிப்பிட்ட விடயம், நாடாளுமன்ற கட்டட தொகுதியிலே அவரை சந்தித்த போது அவர் இவ்வாறு ஒரு ஒரு சாதாரணமாக கூறிய விடயம். அவர் கூறியது போன்றுதான் அவதும் சென்றார். அது போன்று இதுவும் நடந்த இதுவும் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. இது வழமையாக இப்போது ஒரு புதிய அரசாங்கம் வருகின்ற போது சுவிட்சர்லாந்துக்கான ஒரு பயணம் ஏற்படுத்தப்படுவது வழமை. இதில் ஒன்றும் நடைபெறும் அல்லது இவரை அவர் அழைத்தால் அவரை இவர் அழைத்தார் என்பதெல்லாம் ஒரு செய்தியாக கடந்து செல்லலாமே ஒழிய அதில் பெரிய தாக்கங்கள் இருப்பதாக எதுவும் இல்லை. ஒட்டுமொத்தத்தில் இப்போது முடிவாக வடக்கு கிழக்கில் முதலமைச்சர் வேட்பாளர்களை ஓரளவு தீர்மானித்து விட்டார்கள். ஆனால் அதனை இறுதி நேரம் வரையும் அந்த அறிவிப்புகளை செய்யாமல், ஒருவேளை வடமாகாண முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிப்பு முன்னர் வந்தால் கூட கிழக்கு மாகாண முதலமைச்சர் வேட்பாளரின் அறிவிப்புகள் முஸ்லீம் கட்சிகள், tamil கட்சிகள் அல்லது எதிர்கட்சிகள் ஒன்றாக இணைந்து நாங்கள் சாணக்கியனை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கிறோம் என்கின்ற அறிவிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் சாணக்கியன் கூறுவது போன்று அவர் ஒரு ஊடக செவியிலே குறிப்பிட்டார். இப்போது தமிழரசு கட்சி ஜனநாயக விழுமியங்களுக்கு முரணாக செயற்படுகின்றது. கட்சியினுடைய தலைவரும் சி வி கே சிவஞானம், கட்சியினுடைய பதில் தலைவரும் சி வி கே, அப்படித்தான் ஜாப் இருக்கின்றதாம். ஏன் ஒரு பதில் தலைவரை கிழக்கிலிருந்து தெரிவு செய்யக்கூடாது என்பதில் அவதானமாக இருக்கிறார்கள் என்றால், அந்த பதில் தலைவர் என்கின்ற ஒருவர் வந்துவிட்டால், ஒருவேளை சிவஞானம் அவர்கள் ஏதோ ஒரு காரணத்தால் ஒரு கூட்டத்துக்கு கலந்து கொள்ளாது விட்டால், அவர் இதில் கலந்து கொண்டால் அது சிக்கல் ஏற்படும் என்பதனால் பதில் தலைவரை கூட யாப்புக்கு முரணாக வைத்து பயணிக்கக்கூடிய சுமந்திரன் போன்ற ஜனாதிபதி சட்டத்தரணி இருக்கக்கூடிய கட்சி என்பது மிகவும் வேதனைக்குரியதாக இருக்கின்றது. எனவே மாகாண சபை தேர்தல் முடியும் வரைக்கும் ஜனாதிபதி பொது வேட்பாளர் விடயத்திலே முடிவெடுத்தவர்களுக்கு ஒரு முடிவுகள் ஆறி போடுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஐந்தாம் தேதி வருகின்ற ஐந்தாம் தேதி தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் முடிந்த பின்னர் சுமந்திரன் அவர்கள் ஊடக பரப்பில் கூறுவார், என்னை முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தும்படி ஒரு ஆலோசனை முன்வைக்கப்பட்டது. ஆனால் அது தொடர்பில் கட்சி இன்னும் தீவிரமாக ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றது. வேறு யாரும் இதற்கு விண்ணப்பித்தால் அது கட்சியினுடைய தேர்தல் குழு தீர்மானிக்கும் என்கின்ற ஒரு தகவலை கூறுவார். ஒடுக்காட்டு விசாரணை தொடர்பிலும் கட்சி கடுமையான முடிவுகளுக்காக விவாதிக்கப்பட்டது, கடுமையான முடிவுகள் எடுக்கப்படும் என்று கூறுவார். இது அன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஒட்டுமொத்தத்தில் ஐந்தாம் தேதி கூட்டத்தில் இவைகள் விசார அதிக அளவில் விவாதிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த தகவல் வடமாகாண முதலமைச்சர் பதட்டத்துக்கு காரணம் இப்போது பெயரை அறிவிப்பதா அல்லது இன்னும் யாருடைய பெயர்களும் வந்துவிடக்கூடாது என்பதா, அல்லது இளஞ்செழியன் என்கின்ற பெயரை யாரும் முன்மொழிந்து விடுவார்கள் என்பதா, சமூக வலைத்தளங்களில் கூறப்படுவது போன்று இளஞ்செழியனின் பெயர் ஒரு காட்டு தீயாக பரவுவதற்கு முதல் நாங்கள் ஒரு பெயரை முன்மொழிந்து விடுவோம் என்பதா, எது நடக்கப் போகிறது, இளஞ்செழியன் தேர்தல் கேட்கப் போகிறாரா அல்லது தேர்தல் கேட்க மாட்டாரா அல்லது என்ன நடக்கப் போகிறது என்பதெல்லாம் காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் இந்தியா அல்லது இந்திய தூதரகத்தை தாண்டி யாரும் முடிவெடுத்து விட முடியாத ஒரு இக்கட்டான நிலை இருக்கின்றது. இந்தியாவை பொறுத்தவரையில் தமிழர்கள் நலன் என்பதை விட தன்னுடைய அரசியல் விளையாட்டுக்கு யார் பொருத்தமானவர் என்பதைத்தான் அவர்கள் தீர்மானிப்பார்கள். வடமாகாணத்தில் அனுரவின் இப்போதைய நடவடிக்கைகளும் வடமாகாண சபை தேர்தலில் பாரிய தாக்கம் செலுத்தலாம் என்று கூறப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன இடம்பெறப் போகிறது என்று.
சில வேளை வடமாகாண சபை வருகின்ற தேர்தலில் டக்ளஸ் தேவானந்தாவும் ஒரு அமைச்சை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. அனைவரும் ஒன்றிணைந்து ஆட்சியில் பங்கெடுப்போம் என்கின்ற ஒரு கோஷமும் அதில் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய தகவல் என்பது நீங்கள் பின்னூட்டத்தில் தொடர்ச்சியாக தொந்தரவு கொடுத்ததன் விளைவாக எம்மால் உங்களுக்காக ஒரு நீண்ட ஆய்வின் பின்னர் ஒப்புவிக்கப்படுகிறது. இவையெல்லாம் இடம்பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதை விட வாய்ப்புகளை நோக்கி முடிவுகள் எடுக்கப்பட்டு விட்டன என்பதுதான் இறுதியான முடிவாக இருக்கிறது என்று கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.